Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த ஒரு குட்டி VLOG என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூஜை சாமான்லாம் காமிக்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெசல் வாஷிங் தான் வந்துட்டு நான் உங்களுக்கு போட போகிறேன். இப்படி இருந்த பாத்திரங்கள் வந்து எப்படி ஆஃப்டர் வந்து வாஷ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஆயிலெலாம் இருக்கும்ல, அது வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து தொடச்சி வந்து எடுத்துருங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை விடவே இது எஃபெக்டிவாக இருக்குது. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு இந்த இது வந்து எடுத்து காமிச்சிருக்கேன், எவ்வளோ வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குங்குமம் மஞ்சள்லாம் இருக்கும்ல, அதையும் நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துருங்க. இல்லைனா நம்ம வந்து பாத்திரத்தை போட்டு கழுவும் போது மொத்தமாக அந்த கலரே சேஞ்ச் ஆகி அது வேறு கலரில் மாறிடும் பித்தளை பாத்திரம்லாம். ஸோ ஃபஸ்ட்டு ஆயிலு அண்டு அந்த குங்குமம் மஞ்சள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் தொடச்சி டிஷ்யூ பேப்பரில் எடுத்துடுறேன். டிஷ்யூ பேப்பரில் தான் துடைக்கணும்னு கிடையாது, துணி வச்சும் தொடச்சிக்கலாம், இல்லை நியூஸ் பேப்பர் வச்சும் நீங்கள் தொடச்சிக்கலாம். எது உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு தொடச்சிக்கோங்க. நான் என்கிட்ட இருக்குது, நான் வந்து அதனால் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இதை. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தனியாக பித்தளை பாத்திரம் தனியாக வாஷ் பண்ணிக்கலாம். அண்டு வெள்ளி பொருளும் கொஞ்சம் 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 இருக்குது. ஸோ அதையும் தனியாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்டவ்வில் வந்து ரெண்டு பாத்திரம் வந்து சூடுக்கு வச்சுருக்கேன். லைட்டாக பபுள்ஸ் வரும்போது இதில் வந்துட்டு பித்தளை பாத்திரம் போட போகிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு புளி தான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டுக்கு குழம்புல போடுறோம்ல, அந்த புளி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் சிட்ரிக் ஆசிட் ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன்ல, அதுதான் வந்துட்டு சும்மா ஒரு ஒரு கை ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்பூன் வந்து போடுறேன் இதில். அந்த இதில் வெறும் சிட்ரிக் ஆசிட் மட்டும் சும்மா ஒரு ஸ்பூன் வந்து போடுறேன். அது வந்து வெறும் வெள்ளி பாத்திரத்துக்கு, அதில் நான் வேறு எதுவும் சேர்க்கல. இதில் வந்துட்டு இப்போ வந்து நம்ம வச்சிருக்க பித்தளை பாத்திரம் எல்லாத்தையுமே வந்துட்டு அதில் வந்து போட்டுடலாம். லைட்டாக வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு, தண்ணி வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சு. அப்போ தான் நான் வந்து இந்த புளியும் சேர்க்குறேன் அண்டு பாத்திரமும் வந்து போடுறேன். நீங்கள் கொதிச்ச உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் விடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ரொம்ப நேரம் பாயில் பண்ண விடாதீங்க, அது வேறு மாதிரி கலரில் வந்து கொடுத்துரும் உங்களுக்கு. ஸோ கொஞ்ச நேரம் நல்லா அது கொதிச்ச உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அந்த பாத்திரம் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் உடனே வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த சைடு வந்துட்டு நான் வெள்ளி பாத்திரம் இருக்கிற எல்லா வெள்ளி பாத்திரமும் வந்து அதில் வந்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கலர் சேஞ்ச் பார்த்துக்கோங்க. பிஃபோருக்கும் ஆஃப்டருக்கும் நான் வந்து காமிக்கிறேன். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து தேய்க்கணும்னு கூட இல்லை. நான் வந்து இப்போ சர்ஃப் எக்ஸல் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அந்த ஆயில் இது வந்து எடுக்கணுன்றதுக்காக. என்ன தான் நம்ம டிஷ்யூ பேப்பரை தொடச்சோம் அது கண்டிப்பாக இருக்கும்ல, அந்த ஆயில் பிசுக்கு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு, அதனால் அது வந்து நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் சர்ஃப் எக்ஸலோ ஏரியலோ எந்த துணி வாஷ் பண்ணுறது இருக்கும், எந்த துணி எந்த இது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லிக்விடாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி. ஸோ இப்போ வந்து இது பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நீங்கள் நான் இன்னும் கழுவவே ஆரம்பிக்கல, வாஷ் பண்ணவே ஆரம்பிக்கல. வெறும் அதை சுடு தண்ணியிலேருந்து நான் வெளியே எடுக்கிறேன். அந்த புளி தண்ணி இருக்குல்ல, அதை வந்துட்டு அப்படியே சிங்கில் ஊற்றிட்டு அதுலேருந்து தான் இப்போ எடுத்து நான் காமிக்கிறேன். அந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த பித்தளை பாத்திரம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ணல, நீங்கள் லைவாக தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. சபீனா தான் யூஸ் பண்ணுறேன் எப்பவும் போல். பழைய இதுவெல்லாம் டெக்னிக் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சபீனா வந்து வச்சு நான் இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு க்ரீன் கலர் ஸ்க்ரப் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு தான் நான் வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து நான் தேய்ச்சி எடுக்கிறேன். ஜஸ்ட் அந்த சபீனா மட்டும்தான். வெள்ளி பாத்திரத்துக்கு வேறு, ஒன்லி இது பித்தளை பாத்திரத்துக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். நான் பீத்தாம்பரி யூஸ் பண்ணல, வேறு எதுவுமே நான் வந்துட்டு யூஸ் பண்ணல. அந்த சிட்ரிக் ஆசிட் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன் அண்ட் புளி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு மீதியை வந்துட்டு சபீனாலேயே வந்து கொஞ்சம் wash பண்ணி எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ wash பண்ணி கண்ணு எதிர்க்கவே காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு ரிசல்ட். நான் நல்லாவே வந்து அது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுல, புதுசு மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு எல்லா எல்லாத்தையுமே வந்துட்டு அதே மாதிரி நான் வந்து wash பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் wash பண்ணி எடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து சில டிப்ஸு கொடுக்குறேன், அதுவுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸுக்கே வந்துட்டு நல்லா இருக்குங்க. ஏன்னா நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக இது வந்து ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் எப்போ எடுத்ததுன்னா தமிழ் நியூ இயர் வந்திருந்ததில்ல, அதுக்கு முன்னாடி wash பண்ணது தான். தமிழ் நியூ இயர் சாமி கும்பிடணுன்றதுக்காக அப்போ wash பண்ண பாத்திரம் தான் இது. இன்ன வரைக்குமே இப்போ என்ன ஆயிடுச்சு, மே மந்த் வ வந்துடுச்சு நம்மளுக்கு. இன்ன வரைக்குமே என்னோட பூஜை பாத்திரம் வந்து அவ்வளோ பளபளன்னு பளிச்சுனே இருக்குது. இன்னமும் அந்த கலர் வந்து டல்லாக ஆகலை. அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்குது எனக்கு வந்து இந்த இது. நான் லாஸ்ட் டைம் சொன்னதை விட இது ரொம்ப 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 ஒர்த்து. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பித்தளை பாத்திரம்லாம் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்து wash பண்ணி எடுத்தாச்சு. வெள்ளி பாத்திரத்துக்கு நான் வந்து இந்த ரூப் ரூபேரி சில்வர் வாஷ்ன்னு சொல்லிட்டு நம்ம இந்த நாட்டு மருந்து கடை இல்லைனா அந்த குங்கும மஞ்சள் விற்குவாங்கள்ல, அந்த கடையிலலாம் கூட உங்களுக்கு வந்து லோக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அது வந்து நான் வச்சு வந்து வெள்ளி பாத்திரம்லாம் வந்து நான் wash பண்ணிக்கிறேன். நீங்கள் டிஃப்ரெண்ட் பாருங்கள். ஒரு பக்கம் மட்டும் நான் வந்து wash பண்ணி காமிக்கிறேன், ஒரு பக்கம் பாருங்கள் டார்க் கலராக இருக்கா. ஜஸ்ட் இப்படி தேய்ச்சேன், அவ்வளோதான். அதை பாருங்கள், ரொம்பலாம் நான் வந்து இது பண்ணவே இல்லை. லைட்டாக தொட்டுட்டு நான் எவ்வளோ எடுத்துருக்கேனோ உங்களுக்கு குவான்டிட்டி தெரியும். அந்த குட்டி தட்டில் கொஞ்சமாக தான் நான் வந்து லிக்விட் ஊற்றிருக்கேன். இது வந்து உங்களுக்கு சில்வர் வந்து தேஞ்சிருமோ அந்த பயம்லாம் இருக்கவே தேவையில்லை உங்களுக்கு. பாருங்கள், இது தேய்ச்ச பக்கம், இது தேய்க்காத பக்கம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது பார்த்தீங்களா? பளிச்சுன்னு ஆகிடும். வெள்ளி பாத்திரம்லாம் வந்து பளபளன்னு இருக்கும். அதனால் நான் வந்து தனியாக சாமிக்குன்னு வந்து இந்த ப்ரஷ் வந்து ஒன்று வச்சுருப்பேன். ஸோ அதில் வந்துட்டு எல்லா வெள்ளி பாத்திரமும் நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அந்த கொஞ்சோண்டு லிக்விட்லேயே வந்துட்டு நான் வந்து சூப்பராக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறமும் நான் சொல்கிற இதுவெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இன்னமும் பளபளன்னு வந்துட்டு மெயின்டைன் பண்ணலாம். ஸோ பாருங்கள், கேட்காதீங்க அதுக்காக ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகுது இன்னுமா பூஜை பாத்திரம் அதுக்கப்புறம் நீங்கள் கழுக கழுகலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உடம்பு பிரச்சனைகள். ஸோ அது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். லேடிஸாக இருந்தால் வீட்டில் ரெண்டு லேடிஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் என்னால் இது பண்ண முடியல. அதனால் இப்போ இதுக்கப்புறம் தான் திரும்பவும் நான் wash பண்ண போகிறேன் எடுத்து. ஸோ இன்னுமே வரைக்கும் பளிச்சுனே வந்து இருக்குது. முருகர் பாருங்கள், அந்த முருகர் வந்துட்டு வேலு த வேல் தனியாக வரும், அதை நம்ம தனியாக எடுத்து பாருங்கள். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? செம்ம டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இது. இல்லைனா நீங்கள் இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக சும்மா கூட வீட்டில் வந்துட்டு ஏதோ ஒரு லிக்யூடோ ஏதோ கூட போட்டு கழுவிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே புதுசு போல் இருக்கும். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அது பாருங்கள். அந்த வெள்ளி வேலுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். வேல் நான் இன்னும் wash பண்ணலை, அது wash பண்ணியிருக்கு, அவ்வளோதான். லைட்டாக தான் வந்து தொட்டு wash பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை ஆகாது உங்களுக்கு. அந்த வெள்ளிலாம் தேஞ்சு போகிறது அந்த பிரச்சனைலாம் ஒன்றுமே கண்டிப்பாக இருக்காது. ஸோ சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிட்டு எனக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
யாரெல்லாம் அவுட்டிங் போயிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஸ்கூல் வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்து திரும்ப ஆரம்பிச்சிடுவோம். ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் வந்து ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. அதுக்குள்ளே என்ஜாய் பண்ணுறவங்க நல்லா வந்து சூப்பராக வந்து இந்த லீவை வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். வெயிலில் என்னங்க என்ஜாய் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? வேறு வழியில் நம்ம அவுட்டிங் போகலாம், ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி எங்கன்னா கூட போயிட்டு என்ஜாய் பண்ணலாம் இருக்கிற இதுவை வச்சுட்டு. ஸோ ஹாப்பியாக வந்து இந்த லீவை வந்து பசங்களும் சரி, நீங்களும் சரி, பேரண்ட்ஸும் சரி, முக்கியமாக ஏன்னா அவங்களுக்கும் வந்து நிறைய ஒர்க் இருக்கும்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த குட்டி பாத்திரம் கூட பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கருப்பாக இருந்ததுன்னு சொல்லி. இப்போ நான் வந்து என் பொண்ணு தான் வந்து நடுவில் கையை காமிச்சிட்டு போகிறா, வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் அந்த பாத்திரம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க நீங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு அதுக்கப்புறமா ஆகுது அப்படின்றத. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா வெள்ளி பாத்திரமும் நம்ம வந்து wash பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் சொன்ன மாதிரி எல்லாருமே எந்தெந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்றதே வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். கமெண்ட்டில் படி எனக்கு படித்து உங்கள்கிட்ட ரிப்ளை பண்ணும்போது உங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து கேட்குறேன். யாருமே வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், எந்த எந்த ஊருக்கு நீங்கள் போனீங்க, எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, லீவில் வந்து இனிமேல் எங்கே போக போகிறீங்க, எங்கே வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். ஸோ நான் வந்து அதை படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் படிச்சுட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை வந்து கொடுக்குறேன். ஸோ அதுக்காக தான் கேட்குறேன். சும்மா ஒரு கான்வர்சேஷன் மாதிரி நம்மளுக்குள்ளே வந்து பேசிக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் கேட்குறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம், எங்கே போனீங்க, போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே எந்தெந்த ஹில் ஸ்டேஷன் போயிருக்கீங்க, இல்லை நார்மலாக வந்து சொந்த ஊருக்கு போவாங்க நிறைய பேர், ஜாலியாக இருக்கும் ஃபே ஃபேமிலியோட ரிலேட்டிவ்ஸோட அந்த மாதிரி போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இந்த லீவ் தான் வந்துட்டு ஒரு மெயினான ஒரு இதுவே. ஒன் மந்த்துன்னும் போது அதுதான் வந்து ஜாலியாக வந்து போயிட்டு வரும்போது அப்படி இருக்கும். ஏன்னா மற்ற மற்ற டைமில் நம்மளுக்கு டைம் கிடைக்காது. ஆஃபீஸ் போகிற பேரண்ட்ஸும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் திரும்ப ரொட்டீன் ஆரம்பிச்சிச்சுன்னா எங்கேயுமே நம்மளால் இப்போ வந்து நகர முடியாது. கரெக்டாக வந்து ரொட்டீன் ஆகிடும். இன்னும் பெரிய பெரிய கிளாஸ் படிக்கிற பசங்களாக இருந்தால் இன்னும் சுத்தம், எங்கேயும் போகிறதுக்கு முடியாது. நம்ம ஸ்கூல்லாம் ஆரம்பிச்சுன்னா நிறைய பேருக்கு டென்த்துலாம் வந்து முன்னாடியே வந்து ஸ்பெஷல் கிளாஸும் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கணும். ஸோ இந்த லீவை வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலியோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். ஒர்க்கு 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 ஒர்க்குன்னு ஒர்க்லேயே வந்து நீங்கள் இருந்துட்டீங்கன்னா, நான் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா தான் என் ஃபேமிலியை பாதுகாக்க முடியும் அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம ஃபேமிலியை விட்டு நம்ம ரொம்ப தூரமாக வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அவங்கள நம்ம கவனிக்க மாட்டோம். சம்பாதிக்கிறதும் வந்து முக்கியமான ஒரு விஷயந்தான். வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ வந்து ஃபேமிலிக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற உலகத்தில் ரெண்டு பேருமே வந்துட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ரெண்டு சைடுலுமே ஒர்க் பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபேமிலியை பார்க்காம பிள்ளை குழந்தைங்களை வந்து பார்க்காம விட்டுடுவீங்க. சின்ன சின்ன ஆசைகளை குழந்தைங்களுக்கு வந்து நிறைவேற்றுங்க. இல்லைனா அவங்களுக்கு அந்த ஒரு ஏக்கம் வந்துடும். என்ன அம்மா அப்பா நம்மளை எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, நம்ம மட்டும் வீட்லேயே இருக்கோம், எல்லா பசங்களும் லீவில் வந்து ஊருக்கு போகிறாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து கண்டிப்பாக வந்து, ஏன்னா சின்ன குழந்தைங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போடுறதுல ஒன்றும் அவங்களுக்கு ஆகிட போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த வி இந்த லீவை வந்துட்டு கண்டிப்பாக தயவு செஞ்சு வந்து ஃபேமிலியோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது ஃபேமிலி கொடுக்குற ஒரு இது வந்து சந்தோஷம் வந்துட்டு வேறு எதுவுமே கொடுக்காதுன்னு எனக்கு தோணுது. ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது ஒரு ஜாலினா, அதாவது ஃபேமிலினா நான் சொல்கிறது எல்லாருமே கிடையாது. இப்போ உங்கள் ரெண்டு குழந்தைங்க, நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்களா, நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறேன். இல்லை ஒரு குழந்தை இருக்கும், நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். அது அந்த குழந்தைங்களுக்காக நீங்கள் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன் நான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்து பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நான் அந்த ஈர துணி வச்சு நான் துணி வச்சு வெட்டு நார்மலாக காஞ்ச துணி வச்சு நான் தொடச்சி வந்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், விபூதி தான் வச்சு தேய்க்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. அது ஸ்பெஷலாக அந்த விபூதி வச்சு தேய்க்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக அந்த துணியில் வந்து தெரியும். நான் அதுக்காகவே இந்த துணி தனியாக வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ஈரத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு துணி வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா விபூதி தேய்ச்சி துடைக்கிறதுக்குன்னு ஒரு துணி வந்து வச்சுருப்பேன் தனியாக, குட்டி துணியாக. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கும் இப்போத்துக்கும் டிஃப்ரெண்ட்டு. தொடச்சதுக்கப்புறமா இன்னமும் வந்து டிஃப்ரெண்ட்டு. நல்லா வந்து அந்த வெள்ளி பாத்திரத்துக்கு தான் வந்து விபூதி தேய்க்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து பித்தளை பாத்திரத்துக்குமே விபூதி வச்சு தேய்ச்சிக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுதான் அதுதான் வந்துட்டு நான் சொல்கிறது. கடைசி வரைக்குமே ஒரு one month one and half month வரைக்குமே இன்னும் நல்லா ஒரு பிரைட்டாக வந்து இருக்குது அதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னது மெயின் இதுதான். நம்ம wash பண்ணிவிட்டு அந்த அந்த கருப்பு வந்து நம்ம கையில் கூட ஒட்டுவோங்க, அந்த அளவுக்கு இருக்கும். பிளாக் பிளாக்காக வந்து அந்த கையில் வந்து ஒட்டும். அண்ட் அந்த இதுலேயுமே ஒட்டும். ஸோ இப்போ பித்தளை பாத்திரமும் ஃபுல்லாக தொடச்சிட்டு நம்ம வந்து வெள்ளி பாத்திரத்துலையும் அதே மாதிரி நம்ம wash பண்ணி வச்சிட்டோம்னா, வெள்ளி பாத்திரம் ஆல்ரெடி அந்த சில்வர் பாலிஷ் போட்டனால பளிச்சுன்னு இருக்குது, புது பாத்திரம் மாதிரி இருந்தாலுமே வந்து நம்ம இன்னும் விபூதி வச்சு தேய்க்கும் போது அது இன்னும் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதை நல்லா பளபளன்னு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு அது மாதிரி ஒயிட்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பூஜை பாத்திரம் பித்தளையை விட எனக்கு என்னமோ இந்த வெள்ளி பாத்திரம் ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்காது, பளிச்சுன்னு அதில் குங்கும மஞ்சள் வைக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி பிரைட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது எனக்கு என்னமோ. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் தனியாக அது பார்க்குறப்போ. ஸோ அதுதான் வந்து இப்போ வெள்ளி பாத்திரமும் வந்துட்டு நம்ம வந்து வெள்ளி நல்லா வந்துட்டு விபூதி வச்சு தேய்ச்சி சூப்பராக வந்து பளபளன்னு ஆக்கிடலாம். இப்போ வந்து சந்தனம் தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி பூஜை ரூம் டூர் போடும்போது சொல்லியிருப்பேன், சந்தனம் வந்து நிறைய வந்து வாங்கி வச்சுருக்கேன் ஸ்டாக்காக. ஸோ அது வந்துட்டு ஒரு ரெண்டு பட்டன் சந்தனம் போட்டுட்டு மஞ்சள் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து போடும்போது அது ரொம்ப நல்ல கலராக இருக்கும், அது நிற்கும் போட்டு ரொம்ப நேரம். மஞ்சளும் சந்தனமும் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி வேறு கலரில் வந்து வரும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டான கலராக. வெறும் மஞ்சள் மட்டும் வைக்கும்போது அது சீக்கிரம் விழுந்துடுற மாதிரி இருக்குது. வெறும் அந்த சந்தனம் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஜவ்வாது தான் வந்து போடுறேன். அதில் கொஞ்சமாக வந்து ஜவ்வாது வந்து போட்டுட்டா நல்லாயிருக்கும். பூஜை அந்த பாத்திரம்லாம் வந்து வைக்கும் போது நல்ல வாசனையாக வந்து சூப்பராக இருக்கும்ல, அதனால ஸோ அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அண்ட் பன்னீர் ரோஸ் வாட்டர் வந்து என்கிட்ட இருந்தது. ஸோ அது வந்து கொஞ்சோண்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் தனியாக. அது ஆக்சுவலாக ஃபேஸ்க்காக வாங்கியிருந்தது, ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன். ஸோ ஒன்று வந்துட்டு சாமி ரூமுக்கும் ஒன்று வந்துட்டு ஃபேஸ்க்காகவும் வந்து தனித்தனியாக வந்து வச்சாச்சு. ஸோ அது கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் வந்து வச்சிடலாம். அது வச்ச உடனே என்னமோ ரொம்ப அழகான மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலே அந்த சாமி படம்லாம் வந்து தொடச்சிட்டேன் நான். தண்ணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா குங்கும மஞ்சள். என் பொண்ணு கிண்டல் பண்ணிட்டு இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை, ஹைட் எட்டலன்னு சொல்லிட்டு ஸ்டூல் போட்டு ஏறி நிற்கிறியம்மா நீ அப்படின்ட்டு நான் அங்கே சிரிச்சுட்டே தான் வந்து வேலை செஞ்சுட்ருக்கேன். கிண்டல் பண்ணிகிட்ருக்கா என்ன. நான்லாம் வந்து அப்படியே நிற்பேன், நீ பாரு உனக்கு இந்த ஹைட்டு கூட உனக்கு எட்டலையே அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறான். என்ன பண்ணுறது, குள்ளமாக பிறந்துட்டேன், நம்ம தப்பாது இல்லையா? அதனால் சாமி ரூமுக்கு ஹைட் எட்ட மாட்டேன்னு ஸ்டூல் போட்டு தான் நான் வந்து மா சாமி மாலை போட்டதாலும் சரி, பூ வைக்கிறதா இருந்தாலும் ஸ்டூல் போட்டு தான் ஏறி வைப்பேன். ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் மேலே இருக்கிறது மட்டும், கீழே இருக்கிறது எட்டும். அதுக்காக என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கா, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ வந்து மேலே வந்து போட்டாச்சு. இப்போ வந்து பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு ஜவ்வாது தான் அதில் போட்டிருக்கேன் துடைக்கிறதுக்காக. இந்த இது வந்துட்டு ப்ரஷ் வந்து இதுக்காக வச்சுருக்கேன், சாமி ரூமுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க எப்போவுமே. ஸோ அதை வந்துட்டு அந்த சாமி ரூம்லேயே வச்சுருக்கேன். கீழே பூஜை ரூம் vlogல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பூஜை ரூம் டூர் vlogல. ஸோ அதை ஃபுல்லாக பெருக்கி அந்த குங்குமம் அந்த பழைய பூவெல்லாம் கொட்டி கிடந்தது, காஞ்ச பூவெல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஜவ்வாது போட்ட தண்ணியை, வெறும் தண்ணி தான், நார்மல் நம்ம வாட்டர் வச்சு தான் வந்து இது பண்ணியிருக்கேன். தொடச்சிட்டு நல்லா வந்து சூப்பராக வந்து வச்சாச்சு. பல பலன்னு ஆயிடுச்சா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானே கிளிக். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்கள் வீடு தேடி வரும். Thanks for வாட்சிங்.